ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எல்லாருக்கும் மாலை வணக்கம். எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒர்க்லாம் முடிச்சுட்டு வந்துட்டீங்களா? வாங்க, welcome to my channel. புதுசாக லைக் வரவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க welcome to my channel. புதுசாக லைக் வரவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு வாங்க. எல்லோருக்கும் மாலை வணக்கம். வாங்க welcome to my channel. Notification போயிருக்கா எல்லோருக்கும்? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க யார் லைவ்ல இருக்கீங்க வாங்க லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க யாரோ லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க வாங்க லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
Welcome to my channel. புதுசாக லைக் வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு வாங்க. மூணு பேர் லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. லைக் பண்ணிட்டு உள்ளே வந்து கமெண்ட் பண்ணுங்க. நல்லா பேசுவோம், நல்லதே பேசுவோம். வாங்க, welcome to my channel. பத்து பேர் லைவ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. வாங்க, லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Welcome to my channel. உள்ளே வந்து கமெண்ட் பண்ணுங்க. வாங்க, லைக் பண்ணுங்க. வாங்க, welcome to my channel. புதுசாக லைக் வரவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு உள்ளே வந்து கமெண்ட் பண்ணுங்க. இருபது பேர் லைவ் பார்க்குறீங்க. டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க. பத்தொம்போது பேர் பார்க்குறீங்க. உள்ளே வந்து லைக் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. பேசுறது கேட்குதா? Hi sister, hello. என்ன அண்ணா ஹலோலாம் சொல்கிறீங்க? லைக் லைக் ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. லைக் காமிக்கலையே. டீ ஷிஃப்டா? டீலாம் குடிக்க மாட்டேண்ணா, அந்த பழக்கம் இல்லை. I am. நீங்கள் டீ குடிச்சிட்டிங்களாண்ணா? இங்கிலீஷில் வருதாண்ணா கமாண்டு. நீங்கள் டீ சாப்பிட்டீங்களாண்ணா? காஃபி சாப்பிட்டேன். அப்படியா? ஓகேண்ணா, ஓகேண்ணா. என்ன பண்ணுறாங்க உங்கள் பேத்தி? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. பதினோரு பேர் லைவ் பார்க்குறீங்க. உள்ளே வந்து லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Welcome to my channel. Karthik அண்ணா லைவ்ல இருக்கீங்களா? உங்கள் பேத்தி என்ன பண்ணுறாங்க? ரிப்ளை வரல. வாங்க, யாரோ செகண்ட் லைக் போட்டிருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். பேத்தி வீட்டில் இருக்கா, நான் இப்போ வெளியில் இருக்கேன். அப்படியா அண்ணா? ஓகேண்ணா, ஓகேண்ணா.
வீட்டுக்கு எப்போ போவீங்க? மார்க்கெட் போயிட்டு இருக்கேன். மீன் மார்க்கெட்டாண்ணா? மீன் மார்க்கெட்டா இல்லை பீச்சு ஓரங்கிற மார்க்கெட்டாண்ணா? வாங்க, பதினாலு பேர் லைவ் பார்த்துட்ருக்கீங்க. அவ்வளோ வந்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அதான் நீங்களே போட்டுட்ருக்கீங்களேண்ணா, காய் கறி வாங்கன்னு. காய் வாங்கிட்டு அப்படியே கறி வாங்கிட்டு வருவீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, welcome to my channel. புதுசாக லைக் வரவங்க சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு உள்ளே வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா பேசுவோம், நல்லதே பேசுவோம். யாரோ செகண்ட் லைக் போட்டிருக்கீங்க, கமெண்ட் வரல, கமெண்ட் பண்ணுங்க. என் லைவ்ல இருக்கு உனக்கு தங்கச்சி. சரிங்க அண்ணா, சரிங்க அண்ணா. நீங்கள் தானே காய் கறி வாங்க போகிறேன்னு சொன்னீங்க, நானா கேட்டேன்? காய் வாங்க போகிறேன்னு சொன்னால் பரவாயில்ல, காய் வாங்கிட்டு கறி வாங்க போகிறீங்களா கேட்டேன். லைவ் எத்தனை மணிக்கு? நைட்டு எட்டு மணிக்காண்ணா? முட்டை கூட சாப்பிட மாட்டீங்களா? ஐயோ எப்பா, யாரோ ஹார்ட்டை பறக்க விட்றாங்க, சிரிக்கிறாங்க. இரவு ஏழு முப்பதுக்கு. அப்படியாண்ணா? ஓகேண்ணா, ஓகேண்ணா. யார்ப்பா ஹார்ட்டெல்லாம் பறக்க விட்றீங்க? உள்ளே வந்து கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஓகே, அப்புறம் வரேன். ஓகேண்ணா, ஓகேண்ணா, போயிட்டு பாருங்கள், ஒர்க்கை பாருங்க.
ஹலோ, யார் இங்கே ஹார்ட்லாம் பறக்க விட்றீங்க? உள்ள வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க welcome to my channel. புதுசாக லைக் வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு வாங்க. சூப்பர் சாட் பண்ணுங்க. யாருமே சூப்பர் சாட் பண்ண மாட்டீங்க. பறக்குதா? நான் தான். அப்படியா? என்னங்க அண்ணா ஃபோன்லேயே பறக்குறீங்க? வெளில வந்து பாருங்க, வானத்தில் பறங்க. ஃபோன்லாம் பறக்கக்கூடாது. ஃபோனில் பறந்தா யாருக்கும் தெரியாதண்ணா. ஃபோன்லாம் பறக்கக்கூடாது, வானத்தில் வந்து பறக்கணும். நீ ஃபோன்லேயே பறந்தா எனக்கு மட்டும்தான் தெரியும். வானத்தில் பறந்தால் தான் எல்லாரும் பா பார்ப்பாங்க, கார்த்திக் அண்ணா பறக்கிறாரு அப்படின்னுவாங்க. சரி சரி, பறக்கும் நாள் வரட்டும், பறக்கிறேன். அப்படியா? ஓகேண்ணா ஓகேண்ணா. பாய் அண்ணா, பாய் அண்ணா, போயிட்டு பாருங்க. நான் சும்மா காமெடி பண்ணேன், எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க அண்ணா. வாங்க ஸ்ரீநிதி, வாங்க வாங்க. ஹாய். போதும் ஹார்ட்டை பறக்க விட்டதெல்லாம். சாப்பிட்டாச்சா? ஸ்கூல் போயிட்டு வந்துட்டியா? நீ சின்ன பொண்ணா இல்லை பெரிய பொண்ணா? யாருன்னு தெரியல. சாப்பிட்டாச்சா ஸ்ரீநிதி? ஓகே ஓகே, இருக்கட்டும். தெரியும். என்ன தெரியும் உங்களுக்கு? என்ன தெரியும் அண்ணா உங்களுக்கு? வாங்க ஸ்ரீநிதி, சாப்பிட்டாச்சா? ஒர்க் போயிட்டு வந்துட்டியா இல்லை ஸ்கூல் போயிட்டு வந்துட்டியா? நீ சின்ன பொண்ணா இல்லை உண்மையிலே பெரிய ஆளா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க welcome to my channel. புதுசாக லைவ் வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு வாங்க. காமெடிக்கு சொன்னீங்க என்று. அப்படியா? ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க welcome to my channel. புதுசாக லைக் வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு வாங்க. பதினோரு பேர் லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க, வாங்க லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க welcome to my channel. புதுசாக லைக் வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க welcome to my channel. புதுசாக லைக் வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு வாங்க. நல்லா பேசுவோம், நல்லதே பேசுவோம். எங்க ஸ்ரீநிதி பார்ப்போம், லைவ்ல இருக்கே இல்லையா?
யார் லைவ்ல இருக்கீங்க? உள்ள வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Welcome to my channel. Hi friends, பத்து பேர் லைவ் பார்க்குறீங்க. வாங்க லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க welcome to my channel. புதுசாக லைவ் வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு வாங்க. Welcome to my channel. நல்லா பேசுவோம், நல்லதே பேசுவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யார் லைவ்ல இருக்கீங்க? வாங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Welcome to my channel. புதுசாக லைவ் போகிறவங்க சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு வாங்க. வாங்க welcome to my channel. புதுசாக லைவ் போகிறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு வாங்க.
Welcome to my channel. புதுசாக லைவ் வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு வாங்க. நல்லா பேசுவோம், நல்லதே பேசுவோம். லைக் பண்ணிட்டு உள்ள வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Welcome to my channel. வாங்க, நாலு பேர் லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க. வாங்க, லைக் பண்ணிக்கிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Welcome to my channel. Hi friends, வாங்க, welcome to my channel. புதுசாக லைவ்க்கு வரவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு வாங்க. வாங்கப்பா, யாருனா லைவ்ல இருந்தால் உள்ள வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Welcome to my channel. புதுசாக லைக் வரவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு வாங்க. ஆறு பேர் லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க. உள்ள வந்து லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Welcome to my channel. மழை தூறும் சாலை ஓரம் உன்னை கண்டேன், குடைக்குள்ளே ஓடி வந்தாய் குடிசாய்.
வாங்க, welcome to my channel. புதுசாக லைவ் வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள். உள்ளே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அஞ்சு பேர் லைவ் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பர் சாட் பண்ணுங்கள். Welcome to my channel. காலிங்கோல சொன்ன கோலம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, welcome to my channel. புதுசாக லைவ் வரவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு வாங்க. வாங்க, யார் லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க? அவ்வளோ வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா பேசுவோம், நல்லதே பேசுவோம். வாங்க, welcome to my channel. புதுசாக லைவுக்கு வரவங்க லைக் பண்ணிவிட்டு உள்ளே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Welcome to my channel. ஃப்ரீயாக இருந்தால் லைவுக்கு வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.